வாக்குகளுக்காக மட்டுமே வன்னிய மக்களை பயன்படுத்திக்கிற நீங்க, ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் பேரம் பேசி பொட்டி வாங்குற நீங்க, இந்த வார்த்தைகள் எல்லாம் பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ramadoss மற்றும் அன்புமணி குறித்து திமுக கழக பேச்சாளர் Ramya Begum விமர்சித்து வெளியிட்டிருக்கும் வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் தந்தையை பத்தி ரொம்ப தரைக்குறைவா பேசிட்டாரு, அதற்காக என் தந்தையிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் தமிழ்நாட்டின் முதல்வர், அல்லது வருத்தமாவது தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்களே திரு anbumani ramadoss அவர்களே, உங்கள் தந்தை திரு ramadoss அவர்களை பற்றி என்ன தரைக்குறைவா பேசிட்டாரு தமிழ்நாட்டின் முதல்வர்? வேலை இல்லாம வெற்று அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாரு திரு ramadoss அவர்கள் அப்படின்னு சொன்னாரு. அது உங்களுக்கு தரைக்குறைவான வார்த்தையா தெரியுது, கேவலமான வார்த்தையா தெரியுது. அதற்காக ஒரு முதல்வர் உங்கள் தந்தையிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு நீங்க வலியுறுத்துறீங்க. ஆனா உங்க தந்தை கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? நீ எல்லாம் ஒரு ஆளு, நான் வந்து உங்ககிட்ட கேட்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வரை பார்த்து உங்கள் தந்தை ஒரு 86 வயது முதியவர் இப்படி சொன்னாரு. அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப நல்ல வார்த்தைகளா? அதுல எந்த கேவலமும் இல்லையா? அதுல எதுவும் தரைக்குறைவு இல்லையா? அப்ப நீங்க வாயை திறந்தீங்களா? அதை பத்தி பேசுனீங்களா? நீங்க வந்து ஒன்றியத்துல சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும் போது நீங்க வந்து முறைகேடா மருத்துவ கல்லூரிகளுக்கு வந்து அனுமதி வழங்குனீங்கன்னு உங்க மேல கேஸ் இருக்கே, அது இன்னுமே இருக்கே, நிலுவையில இருக்கே. அதற்காக இது வரைக்கும் நீங்க வாயை திறந்திருக்கீங்களா? அதுக்குண்டான விளக்கம் கொடுத்திருக்கீங்களா? அதெல்லாம் கேவலமா இல்லையா? அதெல்லாம் தரைக்குறைவா இல்லையா? வாக்குகளுக்காக மட்டுமே வன்னிய மக்களை பயன்படுத்திக்கிற நீங்க, ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் பேரம் பேசி பொட்டி வாங்குற நீங்க, இந்த வார்த்தைகள் எல்லாம் பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்வது தாயுடன் உறவு வைத்துக் கொள்வதற்கு சமம்னு உங்க அப்பா சொன்னாரு. அது ரொம்ப கேவலம் இல்லையா? அது ரொம்ப தரைக்குறைவான வார்த்தைகளோ வாக்கியங்களோ இல்லையா? ஆனா மீண்டும் அதே அதிமுகவுடன் பேரம் பேசி பொட்டி வாங்கி நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டீங்க. அதற்கு என்ன பொருள்? இந்த வார்த்தைகள், இந்த மானம் அவமானத்தெல்லாம் பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கோ உங்க தந்தைக்கோ எந்த தகுதி எந்த அருகதையும் கிடையாது மிஸ்டர் anbumani ramadoss. முதல்வர் அவர்கள் சொன்னதைத்தான் தமிழ்நாட்டு மக்களும் சொல்லிட்டு இருக்காங்க, அவருக்கு வேற வேலை இல்லைன்னு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.